ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரெண்டு ஃப்ளாட் வந்து இப்போ சேலுக்கு வந்திருக்கு. முப்பத்தி மூணு அடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸோடு வந்திருக்கு. ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு எல்லாமே நிறைய இருக்குது. ஐநூறு மீட்டர் தூரத்தில் கடை, வீடு, காலேஜ், பஸ் ஸ்டாப் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த லேண்டில் வந்து பண்ணலாம். நல்லா வந்து க்ரோத் இருக்கக்கூடிய லேண்டு தான், டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான். நல்ல ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த ஃப்ளாட் வந்து ரெண்டு ஃப்ளாட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் தாங்க சொல்கிறாங்க. ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஒரு ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு சென்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.